இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியேறின Varshini வாங்கின சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஆக்சுவலாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா இந்த ஷோவை ரொம்பவே விறுவிறுப்பாக தொகுத்து வழங்கிட்டு வராரு. இதில் இது வரைக்குமே ஐந்து போட்டியாளர்கள் வெளியேறியுள்ள நிலையில் மொத்தமாக பத்தொன்பது போட்டியாளர்கள் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. அண்ட் இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்ட நபர்கள்ல இருந்து யார் வெளியேறுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட அதிகமாக இருந்த நிலையில் Varshini தான் எவிக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்த Varshini மூணு வாரங்கள் அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மூணு வாரங்கள் இருந்த Varshini இதுக்காக வாங்கின சம்பள விபரம் இப்போ வெளியாகி இருக்குது. அதன்படி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வர்ஷினிக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டிருக்குது. ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற கணக்கில் மூணு வாரங்களுக்கு அவங்களுக்கு மொத்தமாக ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் தெரிவிக்குது. ஸோ எனிவே வர்ஷினியுடைய சம்பள விபரம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.